வணக்கம் நண்பர்களே, திராட்சை பழங்களை அறுவடை பண்ணி முடித்த பிறகு எப்போ கவாத்து பண்ணணும், எத்தனை நாள் இடைவெளியில் கவாத்து பண்ணால் நம்மளுக்கு ஒரு நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த முப்பது வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. பழம் அறுவடை பண்ணி முடித்த பிறகு ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளி விட்டு நம்ம தாராளமாக கவாத்து பண்ணலாம். இந்த இடைப்பட்ட காலத்திலையும் சின்ன சின்ன பராமரிப்பு வேலைகள் செஞ்சோம் அப்படின்னா நம்ம செடியிலிருந்து ஒரு நல்ல மகசூலை தாராளமாக எடுக்கலாம். அதில் முக்கியமாக ஒரு அஞ்சு வேலைகளை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக ஓய்வு. அதாவது ஒரு பழம் அறுவடை பண்ணி முடித்த பிறகு அடுத்த கவாத்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலத்துக்கு இடையில் திராட்சை செடிக்கு கண்டிப்பாக ஒரு ஓய்வு தேவை. ஏன்னா நம்ம கவாத்து பண்ணோன்னே துளிர்கள் வரும், அதிலிருந்து பூக்கள் வரும், அதிலிருந்து காய்க்க ஆரம்பிக்கும், மீண்டும் நம்மளுக்கு பழங்கள் கொடுக்கும். பழம் அறுவடை பண்ணி முடித்த பிறகும் இந்த ப்ராசஸுக்கு மீண்டும் திராட்சை செடி தயாராகிரும். அதாவது மீண்டும் துளிர்கள், பூக்கள், காய், பழம் சொல்லி. அப்போ இந்த ஒரு நூற்றி இருபது நாளில் ஒரு மகசூலை கொடுத்த பிறகு அடுத்த மகசூல் கொடுக்கறதுக்காக தன்னை தயார்படுத்திக்கிறதுக்காக நம்ம திராட்சை செடிக்கு ஒரு ஓய்வு கண்டிப்பாக தேவை. அந்த ஓய்வத்தை இந்த பதினஞ்சு நாள் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது பழம் அறுவடை பண்ணி முடித்த பிறகு அடுத்த கவாத்துக்கு இடைப்பட்ட காலங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வந்து கண்டிப்பாக ஓய்வு கொடுக்கணும். நம்ம திராட்சை செடியில் பழங்களை வந்து ஒரே நாளில் அறுவடை நடக்காது. குறைஞ்சது ஒரு ஒரு வாரமாக ஆகும். அதாவது நல்லா பழுத்த பழங்களை ஒரு தடவை நம்ம கட் பண்ணி எடுத்துருந்துருப்போம். அடுத்து ஒரு மூணுலேருந்து நாலு நாள் இடைவெளியில் மீண்டும் ஒரு தடவை நம்ம கட் பண்ணி எடுத்துருந்துருப்போம். இந்த வகையில் கடைசி கொத்தை நம்ம என்றைக்கு கட் பண்ணி எடுக்கிறோமோ அதுதான் பழம் அறுவடை முடிஞ்ச கடைசி நாள். அந்த நாளிலிருந்து நம்மளுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வந்து ஓய்வு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறது. ஏன்னா நம்ம முதல் கொத்து எப்போ கட் பண்ணுறோமோ அதை வந்து கணக்கில் வைக்கக்கூடாது. கடைசி கொத்து நம்ம எப்போ கட் பண்ணி முடிக்கிறோமோ அதிலிருந்து ஒரு பதினஞ்சு நாள் வந்து ஓய்வு கொடுக்கணும். இதில் குறைஞ்சது பத்து நாட்கள், நீங்கள் அதிகபட்சமாக ஒரு மாதம் வரைக்கும் கூடவும் திராட்சை செடிக்கு தாராளமாக ஓய்வு வந்து கொடுக்கலாம். ஆனால் இந்த கால நீட்டிப்பு செய்கிறப்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். உங்கள் திராட்சை செடியில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து ஊந்து போயிருக்கக்கூடாது. இலை கனவுல இருக்கக்கூடிய அந்த மொட்டுக்கள் வந்து வெடிச்சு போயோ அல்லது அதிலிருந்து புதிய துளிர்கள் வர ஆரம்பிக்கிற சமயத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் உங்கள் திராட்சை செடியில் இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் நல்லா பச்சையாக ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு மாதம் கழிச்சேவும் கவாத்து பண்ணலாம். உங்களுக்கு நல்ல விளைச்சல் வந்து கொடுக்கும். இல்லை ஏதாவது ஒரு கிளைமேட்னால் ஏதாவது பிரச்சனைனால இலைகள் வந்து ஊந்து போய் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி அல்லது இலை கருகள் விழுந்து இந்த இலை கனவுல இருக்கக்கூடிய அந்த மொட்டுக்கள் ஏதாவது வெடிச்சு போய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லேட் பண்ணாமல் இந்த பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு என்றைக்கு தோதா இருக்கோ அன்னைக்கு கவாத்து பண்ணலாம்.
அடுத்து உரம். கவாத்து பண்ண பிறகு உரம் வைக்கிறத விட இந்த அறுவடை முடிஞ்ச பிறகு கவாத்து இடைப்பட்ட நாளில் உரம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ரசாயன உரம் வைக்கலாம் அல்லது இயற்கை உரம் வைக்கலாம். எந்த ஒரு உரமாக இருந்தாலும் கண்டிப்பாக உரம் வச்சே ஆகணும். எதனால் அப்படின்னா இது ஒரு நீண்டகால பயிர். தனக்கு தேவையான உரம், தேவையான சத்து எல்லாத்தையும் அந்த வேர்ப்பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய அந்த மண்ணிலிருந்து தான் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரே வகையான சத்துக்களோட தேவைகள் வந்து திராட்சை செடிக்கு அதிகமாகவே இருக்கும். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து காய்க்கிறதுனால அந்த மண்ணில் உர தேவைகள் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். அப்போ நம்ம உரம் கொடுத்தா மட்டுமே திராட்சை செடிக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே முழுசாக கிடைக்கும். அப்போ திராட்சை செடிக்கு உரம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது நீங்கள் கவாத்துக்கு இடைப்பட்ட எந்த காலத்தில் வைக்கலாம் அல்லது கவாத்து பண்ண பிறகு கூட வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா திராட்சை செடிக்கு உரம் கொடுக்குறது அவசியமாக, அவசியம் கொடுத்துட்டே ஆகணுமா? இதை பற்றின வீடியோ பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக தண்ணி. இந்த இடைப்பட்ட காலத்தில் தண்ணி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது கவனமாக செய்ய வேண்டிய விஷயம் கூட. நீங்கள் வழக்கமாக மூணு நாளைக்கு ஒரு தடவையோ நாலு நாளைக்கு ஒரு தடவையோ எப்பயும் போல் திராட்சை செடிக்கு தண்ணி கொடுத்துட்டே வாங்க. அதில் எந்த மாற்றங்களும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் கவாத்து என்றைக்கு பண்ணுறதா நீங்கள் நாள் குறிச்சிருக்கீங்களோ அதுக்கு முந்தைய எட்டாவது நாள்லேருந்து தண்ணி கொடுக்குறத நிப்பாட்டணும். அதாவது நீங்கள் அடுத்த சனிக்கிழமை கவாத்து பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா இந்த சனிக்கிழமையிலிருந்தே நீங்கள் தண்ணி கொடுக்குறத நிப்பாட்டணும். அப்போ முத நாள் தண்ணியை ஊற்றிட்டோ அல்லது ரெண்டு நாளைக்கு முன்னால் தண்ணியை ஊற்றிட்டோ நீங்கள் கவாத்து பண்ண வேண்டாம். சப்போஸ் நீங்கள் இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் உரம் வச்சுட்டு கவாத்து பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உரம் வச்சன்னைக்கு ஒரு நாள் தண்ணி கொடுங்க. ஒரு மூணு நாள் இடைவெளியில் மீண்டும் ஒரு உயிர் நீர் கொடுங்க. அதுக்கடுத்து அந்த உரம்லாம் சப்ளை ஆகிறதுக்காக மீண்டும் ஒரு மூணு நாள் கழித்து ஒரு தண்ணி கொடுங்க. இப்போ இந்த மூணு தண்ணியை கொடுத்த பிறகு ஒரு வாரம் தண்ணி கொடுக்காம இருந்து அது பிறகு நீங்கள் கவாத்து பண்ணணும். அப்போ உரம் கொடுத்த பிறகு நீங்கள் கவாத்து பண்ணுறதா இருந்தாலும் சரி அல்லது உரம் கொடுக்காம இருந்து கவாத்து பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு வாரம் வேர்ப்பதியை வந்து ஈரம் இல்லாமல் வச்சுருந்து நீங்கள் கவாத்து பண்ணிங்கன்னா உங்கள் செடியை வந்து நல்லா ஒரு மாதம் வந்து கொடுக்கும். நம்ம திராட்சை செடியை ஓய்வெடுக்கட்டும்னு நினச்சாலும் அது சும்மா இருக்காது, அது மீண்டும் வளர ஆரம்பிக்கும். அப்படி வளரக்கூடிய இடங்களையும் வளரக்கூடிய துளிர்களையும் நம்ம வளர விடாமல் கட் பண்ணி விட்டணும். இது இந்த இடைப்பட்ட காலத்தில் கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் கவாத்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த அதிகமாக வளர்கிற துளிர்கள் மேலே நீங்கள் எந்த கவனமும் செலுத்த வேண்டாம். அது வளர்ந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு ரெண்டு இலைக்கு மேலே வளரவும் செய்யாது. நீங்கள் ஒரு மாதம் கழித்து கவாத்து பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்படி கூடுதலாக வளரக்கூடிய துளிர்களை கொஞ்சம் கவனமாக இருந்து கட் பண்ணி விடணும். அப்படி நம்ம கட் பண்ணி விடாமல் அது சௌகரியத்துக்கு வளர விட்டோம் அப்படின்னா நம்ம கவாத்து பண்ண பிறகு வளரக்கூடிய துளிர்களில் பூக்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்கும், பூக்களோட அளவும் சிறுசாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பெரும்பாலும் அந்த காய்ப்பு குச்சியில் இருக்கக்கூடிய நுனி பகுதி மட்டும்தான் வளர ஆரம்பிக்கும்.
ஒரு துளிர் வளரும், இல்லாட்டி ரெண்டு துளிர் கூட வளர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட துளிர்களை வந்து நம்ம எடுத்து விடக்கூடாது. அப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா இதுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய காய்ப்பு குச்சியில் இலை கணுவுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த மொட்டுக்கள் வந்து துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். அப்படி வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அடுத்து கவாத்து பண்ண பிறகு அதிலிருந்து பூக்கள் எதுவுமே வராது, வெறும் துளிர் மட்டும்தான் வரும். நம்ம இத்தனை நாள் காத்திருந்து நம்ம கவாத்து பண்ணால் கூடவும் நம்மளுக்கு ஒரு நல்ல மகசூல் வந்து கிடைக்காது. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு நாலு இலைகள் அஞ்சு இலைகள் வளர்கிற வரைக்கும் நம்ம காத்திருந்து இரண்டு இலைகளை மட்டும் வச்சுருந்து மீதமாக இருக்கக்கூடிய இலைகளை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இது ஏற்கனவே அந்த மாதிரி ரெண்டு இலைகள் வச்சுருந்து மீதத்தை கட் பண்ணி எடுத்தது. இப்போ மீண்டும் அதிலிருந்து புதுசாக வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு இலைகள் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு மீதமாக இருக்கக்கூடிய இலைகளை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம காய்ப்பு குச்சியில் இருக்கக்கூடிய அந்த மொட்டுக்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நம்ம அடுத்து கவாத்து பண்ணோம்னா நல்லாவே ஒரு விளைச்சலை வந்து கொடுக்கும். இப்படி கட் பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த கூடுதலாக வளர்ந்த துளிர்களிலிருந்து பூக்கள் கூட வர ஆரம்பிச்சிருந்துருக்கும். உங்கள் செடியில் இருக்கக்கூடிய எல்லா துளிர்களையும் பூக்கள் வராது, ஏதாவது ஒன்று ரெண்டு துளிர்கள் மட்டும் பூக்கள் வந்து வந்திருக்கும். அப்படி பூக்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த பூக்களையும் நீங்கள் எடுத்து விட்டணும். அந்த பூக்கள் இருந்துச்சுன்னா நம்ம திராட்சை செடியோட ஆயுசுவே குறைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து கவாத்து. நீளமாக வளர்ந்துருக்கக்கூடிய குச்சிகள், தேவையில்லாத பக்க கிளைகள் இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டு திராட்சை செடியை காய்க்க வைக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை இந்த கவாத்துன்னு சொல்லி சொல்கிறது. இந்த கவாத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இது சம்மந்தமாக நம்ம சில வீடியோக்கள் வந்து ஏற்கனவே இருக்குது. அதோட ப்ளேலிஸ்ட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பக்க கிளைகளை மட்டும்தான் கவாத்து பண்ணணும். அந்த பக்க கிளைகளும் சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய குச்சிகளாக இருக்கணும். அதுலேயும் ஆறாவது அல்லது ஏழாவது இலைக்கணவுலையும் நம்ம கட் பண்ணி விடணும். பச்சை நிறமாக இருக்கக்கூடிய குச்சிகள்லையோ அல்லது நம்ம திராட்சை செடி நீளமாக வளர்ந்துருக்குன்றதுக்காக நுனிப்பகுதியிலையோ நம்ம கட் பண்ணக்கூடாது. என்னதே நீங்கள் உங்கள் திராட்சை செடிக்கு உரம் கொடுத்து தண்ணி கொடுத்து நல்லபடியாக கவனித்து பராமரித்து வந்தாலும் இந்த கவாத்து பண்ணக்கூடிய முறைகளை சரியான முறையில் நீங்கள் கடைபிடிச்சி கவாத்து பண்ணலை அப்படின்னா ஒரு நல்ல மகசூல் மட்டும் இல்லை, சாதாரண மகசூலை கூடவும் நம்ம திராட்சை செடியிலிருந்து எடுக்க முடியாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களையும் வேறு எதுவும் தகவல் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷன்லையும் பதிவிடுங்க. அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.